யாயும் யாயும் யாராயியரோ எந்தையோ நுந்தையும் எம் முறை கேளீர். யாயும் யாயும் யாராயியரோ எந்தையும் நுந்தையும் எம் முறை கேளீர். நீயும் நானும் எவ்வழி அரிதும் செம்புல பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே அப்படின்னு சொல்லி அந்த பாட்டை சொல்லி, கலந்தனவே போடுவது போல சேர்ந்தனவே ஏன் போடலைன்னு கேட்டேன்.
ஏன் இந்த பாடல் செம்ம காதல் பாடல் தான், சரியான லவ் சாங், அது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்.
ஆமா,
ஆனா இது வந்து கலப்பு திருமணத்தை அடிக்கோடிட்டு சொல்லுதோ?
மனிதனுக்கு மனிதன் கல்யாணம் பண்ணா அது எப்படி கலப்பாகும் அப்படின்னு சொல்றாங்க.
ஆனா கலப்பு திருமணம் அப்படின்னு சொல்றாங்களே.
சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது. கலப்பு திருமணம் என்று சொல்லக்கூடாது
ஆனா ரெஜிஸ்டர் ஆபீஸ் எல்லாம் போகும் பொழுது கலப்பு திருமணம் அப்படிங்கிற ஒரு கேட்டகரி இருக்குல்ல, அப்ப தமிழ்நாடு அரசு அந்த இடத்துல மாத்திக்கணுமா அந்த ஆஹ்
அப்படின்னு கேட்டகரி கொடுத்துருக்குறாங்க. மாற்ற வேண்டும், மாற்ற வேண்டும். கலப்பு திருமணம் என்று சொல்லவே கூடாது.
எந்தையும் நொந்தையும் அப்படின்னு வருதுல்ல, எந்தைன்னா என்ன, நொந்தைன்னா
ஒண்ணுமில்லைய, எந்தைனா என்னுடைய தந்தை, நுந்தைனா நுண் தந்தை, உன்னுடைய தந்தை.
நுண் தந்தை. ஆ
எந்த வழியில நம்ம ரெண்டு பேரும் இணைஞ்சோம் தெரியாது.
அததான் ஜாதி அந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்ல வர்றாரு இல்ல, எந்த பரம்பரை எந்த இனம் அந்த இதை குறிப்பிட்டு சொல்ல வர்றாரு.
ஆஹ் அந்த இடத்துலதான் நீயும் நான். ஆமா ஆமா.
வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தமிழ் ஆசிரியர் Kalvisalai Kathiravan ஐயா அவர்கள். வணக்கம் ஐயா, எப்படிங்க ஐயா இருக்கீங்க?
வணக்கம் ஐயா, வணக்கம். நல்லா இருக்கேன்
தமிழ் அப்படின்னு சொன்னாலே அப்படியே உயிரை கொடுத்து பேசுறீங்க, உயிருக்கு உயிரா நேசிக்கிறீங்களே. எந்த தருணம் அல்லது எந்த தமிழ் செயல் பகுதி அல்லது எந்த விஷயம் உங்களை தமிழ் ஆசிரியரா மாற்றுவதற்கு உந்துகோலா இருந்தது?
ஐயா. அருமையான கேள்வி கேட்டிருக்கீங்க, உண்மையாக சந்தோஷமா இருக்கு. நான் முதல் முதலாக நேர்முக தேர்வு சென்ற பொழுது என்னை ஒரு பேராசிரியர் நேர்காணல் செய்தார். உங்களுக்கு பிடிச்ச ஒரு இலக்கிய பாட்டு சொல்லுங்க அப்படின்னாரு. சொல்லும்போது எனக்கு பிடிச்ச பாட்டு தானே அப்படிங்கும்போது குறுந்தொகை என்று சொல்லக்கூடிய நூல், அந்த குறுந்தொகையில ஒரு பாட்டு ஒன்று வருது. என்ன பாட்டு அப்படின்னா, இந்த பாட்டு எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் கடைசியில் ஒரு ரகசியமான ஒரு ஒரு செய்தி ஒன்று இருக்கிறது. அந்த பாடல் என்ன பாடல் அப்படின்னா, யாயும் யாயும் யாராயியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர், நீயும் நானும் எவ்வழி அரிதும் செம்புல பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே அப்படின்னு சொல்லி அந்த பாட்டை சொன்னேன். சொன்ன உடனே அந்த பேராசிரியர் கேட்டாரு, சரி பாட்டெல்லாம் சொன்னீங்க சரி, இந்த கடைசியில் கலந்தனவேன்னு முடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அது ஏன் கலந்தனவேன்னு சொன்னாங்க அப்படின்னு கேட்டாரு. உங்களுக்கு ஏதாவது தெரியுதா?
கலந்தனவே அப்படின்னு ஏதோ ஒரு டவுட் இருக்கிற மாதிரி இருக்கு, சந்தேகம் இருக்கு.
ம்,
ஆனா அந்த வார்த்தை வரலாமா?
வரலாமா?
ஆ வரலாம்.
ஆனா வரலாம், வரலாம்.
ஆ
இப்ப அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே என்று, அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே என்று போடுவதற்கு பதிலாக சேர்ந்தனவே ஏன் அவர் போடலன்னு கேட்கிறார்.
கலந்தனவே. ஆ ஆ
அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே அப்படிங்கிற சொல்லு.
ஒன்றோடு ஒன்று கலந்து கொண்டது, சேர்ந்தது என்றால் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து கொண்டது.
ஆமா,
இப்படிதான் புரிஞ்சுக்கணுமா?
இப்படித்தான் வருது, இப்படித்தான் பொருள் வரும்.
ஆ.
அவர் என்ன கேள்வி கேட்டார் அப்படின்னா, நல்ல அருமையான கேள்வி கேட்டார். கலந்தனவே போடுவது போல சேர்ந்தனவே ஏன் போடலைன்னு கேட்டார்.
ஆ, ஏன்?
அப்பதான் நான் சொன்னேன், ஐயா, வானத்திலிருந்து பெய்யக்கூடிய மழை நீரானது செம்மண்ணிலே படுகின்ற பொழுது அந்த நீரானது செந்நீராக மாறுகிறது. அப்படி செந்நீராக மாறுகின்ற பொழுது அந்த செந்நீரை என்ன செய்ய முடியாது, நீராகவும் அந்த நிறமாகவும் பிரிக்க முடியாது,
மணல் வேறு நீரா நீர் வேறாக பிரிக்க முடியாது.
பிரிக்க முடியாது.
ஆ.
அப்ப எதெல்லாம் பிரிக்க முடியாம இருக்கோ அது முறை கலந்தனவே.
ஓ.
இப்ப அது சேர்ந்தனவே போட்டிருந்தாலும் வச்சுக்கோங்களேன், அதை பிரிக்கக்கூடியது. இப்ப அரிசி இருக்கு, கல் இருக்கு. அரிசியும் கல்லையும் கலக்க முடியாது, சேர்க்கத்தே முடியும்.
அப்ப காதலன் காதலி அப்படின்னா காதலன் காதலி, மனைவி கணவன், இதெல்லாம் சேர்ந்தனவேதான்.
ஆமா, காதல் கலந்தனவே. ஏன்னா அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே. ஏன்னா கலந்தனவனை பிரிக்க முடியாது. கணவன் மனைவியுடைய அன்பை பிரிக்க முடியாது, காதலன் காதலனுடைய அன்பை பிரிக்க முடியாது, தலைவன் தலைவினுடைய அன்பை பிரிக்க முடியாது. எதெல்லாம் பிரிக்க முடியாமல் இருக்கோ அதோட கலந்தனவே. எதெல்லாம் பிரிக்கக்கூடியதா இருக்கோ அதை சேர்ந்தனவே. இப்ப தலைவன் தலைவியை பிரிக்கிறதுக்குன்னா சேர்ந்தனவே போட்டிருக்கலாம். ஆனா இவர் என்ன சொல்றாரு? யா நியாயம் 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 யாராகிறோ எந்தையும் நுந்தை எம்முறை கேளீர். உன்னுடைய தாயும் என்னுடைய தாயும் எந்த வகையில உறவினரோ, உன்னுடைய தந்தையும் என்னுடைய தந்தையும் எந்த வகையில எந்த வகையில உறவினரோ, நீயும் நானும் எவ்வளவு இருக்கும், நீயும் நானும் எப்படி சேர்ந்தோம்னு தெரியாது. ஆனா நம்ம எப்படி தெரியுமா சேர்ந்தோம்? வானத்தில் பெய்யக்கூடிய நீரானது மழை நீரானது, வானத்திலிருந்து பெய்யக்கூடிய மழை நீரானது செம்மண்ணில் பட்டு செந்நீராக மாறுகின்ற போது அது பிரிக்க முடியாது. அது மாதிரி நம்முடைய நெஞ்சம் இரண்டும் கலந்துருச்சு, அதனால எவ்வ எந்த கொம்பனாலையும் பிரிக்க முடியாது.
கலந்தனவே.
அப்ப அது கலந்தனவே என்று சொல்லக்கூடிய அந்த சொல்லை அந்த செம்புல பெயல் நீரார் பயன்படுத்தியிருக்கிறார் என்றால் அந்த பாடல் மிகச் சிறப்பான பாடல்.
செம்புல பெயர் நீர் போல அப்படின்னு அந்த ஓமையை அந்த இடத்துல குறிப்பிட்டதுதான் அந்த பாடல் வரிகளை வரிகளை இன்னும் அழகாக்கியதா பெரிதாக்கியதா?
அழகாக்கி இருக்கிறார், அழகாக்கி இருக்கிறார். செம்புல பெயல் நீர் என்றால் செம்புல சிவப்பு, ஓமை குறிப்பிட்டிருக்கிறார்.
ஆஹ் அந்த இடத்துல அந்த ஓமையை குறிப்பிட்டதுதான் காரணமா?
செம்புல பெயர் நீர் போல போல என்று சொல்லக்கூடிய ஓம ஒரு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதனை போல தலைவனுடைய இந்த தலைவன் தலைவனுடைய உள்ளத்தை யாராலையும் பிரிக்க முடியாது. அப்ப கலந்தனவே என்றுதான் போட்டிருக்கிறார் என்று அந்த பேராசிரியர் சொன்ன உடனே மிக்க அருமையான நன்று அப்படின்னாரு. அந்த பாடலுடைய விளக்கத்தை சொன்னதனுடைய விளைவாகத்தான் எனக்கு அந்த பள்ளியில் நிரந்தர பணியிடம் கிடைத்தது.
சிறப்பு சிறப்பு.
அந்த பாடல் என்னுடைய வாழ்க்கையில ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்து.
யாயும் நியாயும் இந்த பாடல் இருக்குல்ல, இந்த பாடல் செம்ம காதல் பாடல் தான், சரியான லவ் சாங், அது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்.
ஆமா,
ஆனா இது வந்து கலப்பு திருமணத்தை அடிக்கோடிட்டு சொல்லுதோ
இப்ப கலப்பு திருமணம் எதை சொல்றீங்க?
இந்த பாடலோட வரிகளை வச்சு நான் சொல்ல வரேன். நீங்க யாரும் தெரியல, நான் யாரும் தெரியல, முன்ன பண்ண பார்த்தது இல்ல, ஆனா உங்க அப்பா அம்மா யாருன்னு தெரியல, எங்க அப்பா அம்மா யாருன்னு தெரியல, நம்ம இப்பெல்லாம் யார் யாருன்னே தெரியாம நம்ம ஒண்ணு சேர்ந்துட்டோம் அப்படிங்கிறத கலப்பு திருமணத்தை, ஜாதி மறுப்பு திருமணத்தை அப்பவே சொல்லியிருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இந்த பாடல் வரிகள்.
இந்த பாடலுடைய வரிகள் வந்து கலப்பு ஆ
அதனால கேட்கிறேன்.
அதாவது ஆமா, சாதி மறுப்பு திருமணம் வேண்டுமானால் நீங்க சொல்லலாம், கலப்பு திருமணம் சொல்லக்கூடாது.
ஆ ஆ ஏன் ஆ ஏன்
ஏன் தெரியுமா? கலப்பு என்றால் என்ன தெரியுமா? இப்போ நான் வந்து நான் ஒரு ஆட்டுக்குட்டியை கல்யாணம் பண்ணால் அது கலப்பு,
ஓ சரி.
நான் ஒரு பன்றி குட்டியை கல்யாணம் பண்ணால் அது கலப்பு, ஒரு குதிரையை கல்யாணம் பண்ணால் கலப்பு, மனிதனுக்கு மனிதன் கல்யாணம் பண்ணால் அது எப்படி கலப்பாகும்?
ஆ ஆனா கலப்பு திருமணம் அப்படின்னு சொல்றாங்களே.
அப்படி சொல்றோம், சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது.
ஆ
கலப்பு திருமணம் என்று சொல்லக்கூடாது. ஜாதியை விட்டுருங்க. ஜாதி இன்று இப்ப தோன்றியது. மனிதன் பிறந்த பொழுது ஜாதியோடைய பிறந்தான் இல்லை
ஆனா ரெஜிஸ்டர் ஆபீஸ்லாம் போகும்பொழுது கலப்பு திருமணம் அப்படிங்கிற ஒரு கேட்டகரி இருக்குல்ல, அப்ப தமிழ்நாடு அரசு அந்த இடத்துல மாத்திக்கணுமா அந்த ஆ
அப்படின்னு கேட்டகரி கொடுத்துருக்கிறாங்க. மாற்ற வேண்டும், மாற்ற வேண்டும். கலப்பு திருமணம் என்று சொல்லவே கூடாது. மனிதனுக்குள் மனிதன் திருமணம் புரிவதை எப்படி கலப்பு என்று சொல்லலாம்? கலப்பு என்றால் என்ன பொருள் என்றால், இந்த இனம் இன்னொரு இனத்தை விரும்புவது. இந்த இனம் இன்னொரு இனத்தை விரும்பி திருமணம் செய்து கொண்டால் மட்டும்தான் கலப்பாக மாறும். மனிதனுக்கு மனிதன் திருமணம் செய்கின்ற போது அது எப்படி கலப்பாக மாறும்?
அப்ப அந்த இடத்துல என்ன வரும்? கலப்பு திருமணத்துக்கு பதிலா சீர்திருத்த திருமணம்.
அந்த இடத்துல சீர்திருத்த திருமணம், இதுதான் சரியா.
ஆ
சாதி மறுப்பு திருமணம் என்று போட்டால் மிக சிறப்பாக இருக்கும். கலப்பு திருமணம் சொல்ல, சாதி மறுப்பு திருமணம் அல்லது சீர்திருத்த திருமணம், இந்த மாதிரியான ரெண்டு அடிப்படையில் இருக்கக்கூடிய தன்மை வந்து அரசாங்கம் போடணும்.
ஜாதி மறுப்பு திருமணம், ஓகே ஓகே.
கலப்பு திருமணம் என்று செய்யவே கூடாது.
அப்ப யாயும் யாயும் இந்த பாடல் வரிகள்ல ஜாதி மறுப்பு திருமணம் இருக்கு, சீர்திருத்த திருமணம் அந்த கருத்தியல் இருக்கு இதுல.
சீர்திருத்த திருமணம் இருக்கு இருக்கு. ஆமாங்கய்யா. இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, ஊராம்பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தான் பிள்ளை தானா வளர்ன்னு சொன்னீங்கல்ல, அந்த ஊராம்பிள்ளைங்கிறது யாரு? யாரோ ஒரு பெண் பெண் ஊராம்பிள்ளைங்கிறது யாரோ ஒரு பெண், எங்கிருந்தோ வந்த பெண். அந்த ஊரான் பிள்ளை, அந்த ஊரான் பிள்ளைய ஊட்டி வளர்த்தாலும் தான் பிள்ளை தானா வளர்த்து ஏன் சொன்னாங்க அப்படின்னா, இப்போ ஊரான் பிள்ளை என்னுடைய மனைவி ஊரான் பிள்ளை தானே, அந்த ஊரான் பிள்ளையை என்னுடைய தாயும் தந்தையும் ஊட்டி வளர்த்தாங்கன்னா, அதாவது மாமனார் மாமனார் ஊட்டி வளர்த்தாங்கன்னா அவர் வயிற்றில் வளரக்கூடிய குழந்தை தானாக வளரும். அப்போ அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது தூரத்து உறவாக இருந்தாலும் சரி, நெருங்கிய உறவாக இருந்தாலும் சரி, ஒரே மனித இனமாக இருப்பதால் இதை கலப்பு என்று சொல்லக்கூடாது. மனிதனுக்குள் மனிதன் செய்யக்கூடிய திருமணம் கலப்பு திருமணம் அன்று. மனிதனுக்குள் மனிதன் செய்யக்கூடிய திருமணம் சாதி மறுப்பு திருமணமாக இருக்கலாம், அல்லது சீர்திருத்த திருமணமாக இருக்கலாம். அவ்வளவுதான்.
இந்த பாட்டுலயே எந்தையும் நொந்தையும் அப்படின்னு வருதுல்ல, எந்தைனா என்ன, நொந்தையும்னா
ஒண்ணும் இல்லையா. எந்தைனா என்னுடைய தந்தை, நுந்தைனா நுண் தந்தை, உன்னுடைய தந்தை.
நுண் தந்தை. ஆ ஆ
எம்முறை கேளிர், கேளீர் கிடையாது. கேளீர் போட்டீங்கன்னா கேளுங்கிற பொருளாயிரும்.
ஆ ஓகே.
கேளீர் குறில் லீ, கேளீர் கூட என்ன பொருள்? உறவினர். யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
ஆ,
அதே மாதிரிதான் இங்கேயும் எந்தையும் உந்தையும் எம்முறை கேளீர். இப்ப கேளீர் என்றால் உறவினர். எந்த வகையில உறவினராக ஆனாங்க? நீயும் நானும் எவ்வழி எறிதும், எந்த வழியில நம்ம ரெண்டு பேரும் இணைஞ்சோம் தெரியாது.
அதத்தான் ஜாதி அந்த இதை குறிப்பிட்டு சொல்ல வர்றாரு இல்ல?
ஆஹ் அந்த இடத்துலதான் நீயும் நான்.
எந்த பரம்பரை, எந்த இனம், அந்த இதை குறிப்பிட்டு சொல்ல வர்றாரு.
ஆமா ஆமா. அப்ப நீயும் நானும் எவ்வழி அறிதுங்கும் போது நீ எங்க இருந்தியோ, நீ அமெரிக்கால இருந்தியோ சிங்கப்பூர்ல இருந்தியோ தெரியாது. நீ நான் எங்க இருந்தனோ எங்க இருந்தோ தெரியாது, இருந்தியோ சோழ நாட்டுல இருந்தியோ எனக்கு தெரியாது.
பாண்டிய நாட்டுல இருந்தியோ சோழ நாட்டுல இருந்தியோ.
ஆனா இன்னைக்கு ரெண்டு பேரும் இணைஞ்சிருக்க பத்தியா, எப்படி நான் இணைஞ்சிருக்கோம்? இந்த தண்ணி போல இணைஞ்சிருக்கோம். இதுதான் அவர் சொல்லுவார். அப்ப ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதப்பட்ட அந்த பாடலானது இன்றும் மனித சமூகத்திற்கு பயன்படுகிறது என்றால் தமிழ் எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது.
மாணவர்கள் மத்தியில இந்த குறுந்தொகை பாடலை எப்படி பாடி பாடம் நடத்துவீங்க?
யாயும் யாயும் யாராயியரோ எந்தையோ நுந்தையும் எம்முறை கேளீர், நீயும் நானும் எவ்வழி அரிதோ செம்புல பெயல் நீ போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே, அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே, தாம் கலந்தனவே.
இந்த பாடலை வகுப்பறையில பாடும் பொழுது சக மாணவர்கள் என்ன உணர்வாங்க, என்ன ஃபீல் பண்ணுவாங்க, என்ன சொல்லுவாங்க?
அதாவது நாம் திருமணம் முடிக்கின்ற பொழுது இந்த மாதிரி தலைவியோடையோ இல்லை தலைவனோடையோ நாம் அன்பு மிகுந்து இருக்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனை அந்த இடத்திலே பதியப்படும். காதல் என்ற உணர்வு சொல்வதை காட்டிலும் படித்து முடித்து நன்றாக வேலைக்கு சென்ற பிறகு அவர்கள் மத்தியில் திருமண பருவம் எய்கின்ற பொழுது அந்த தென்ன அந்த பெண்ணையோ இல்லை ஆணையோ கரம் பிடிக்கின்ற பொழுது இந்த பாடல் அவர்களோட மனத்துக்குள் இந்த மாதிரி ஒரு தமிழாசிரியர் நடத்தினார். அப்போ மனைவி மீதும் கணவன் மீதும் அன்பு வயப்பட்டு இருக்க வேண்டும் என்ற ஒரு தன்மையை நாம் உணர வேண்டும் என்ற செய்தியை அந்த மாணவர் தெரிந்து கொள்வார்.
இந்த யாயும் நியாயும் இந்த குறுந்தொகை பாடல் ஒன்றுதான் உங்களை தமிழ் தமிழ் பக்கம் இவ்வளவு தூரம் இழுத்துக்கிட்டு வந்திருக்கு. தமிழ் ஆசிரியராகவும் தமிழை உயிராகவும் மாற்றி இருக்கு.
உருவாக்கம் கண்டிப்பாங்க, கண்டிப்பா. இந்த பாடல் தான் என்னுடைய நேர்முக தேர்வுல கேட்கப்பட்ட பாடல். அதுதான் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனை ஏற்படுத்திய பாடல். அந்த செம்புல பெயர் நீராருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழ்ல மா, பலா, வாழை இந்த கனிகளை மட்டும் ஏன் முக்கனிகள் அப்படின்னு சொல்றாங்க, என்ன காரணம்?
மாம்பழம் இருக்குல்ல, மாம்பழம் மாங்காயா இருக்கும். மாங்காயை அப்படியே வச்சிருந்தோம்னா பழமா மாறிடும். பழமா மாறின பிறகு என்ன செய்யும்? கனியும்.
அது கனிந்த பிறகு சாப்பிடலாம். அதே மாதிரி பலாப்பழம் இருக்கு பார்த்தீங்களா, பலாப்பழத்தை என்ன செய்யலாம், கனிந்த பிறகு சாப்பிடலாம். வாழைப்பழம் இருக்கு பார்த்தீங்களா, அதுவும் கனிந்த பழமாக சாப்பிடலாம். வாழைப்பழம் சொல்லக்கூடாது, வாழைக்கனின்னு சொல்லணும். பலாப்பழம் சொல்லக்கூடாது, பலாக்கனின்னு சொல்லணும். மாம்பழம் சொல்லக்கூடாது, மாங்கனின்னு சொல்லணும்.
என்ன காரணம்?
அது ஏன் காரணம் அப்படின்னா, எல்லா பழங்களும் வைத்து விட்டால் அழுகிவிடும். இந்த பழங்கள் மட்டும் கனியும். இந்த பழம் கனிந்து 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 கடைசியா, அதாவது உச்சகட்ட நிலைக்கு செல்கின்ற பொழுதுதான் அழுகும். அழுகும்னா அழுதாலும் அழுகி போனாலும் அந்த பழத்தை சாப்பிடுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும்.
ஆனா இதே மாம்பழம் அதே சூழல் தானே கொய்யாப்பழம்.
கொய்யா பழம் அழுகிவிடும். கொய்யா பழம் வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அழுகிடும்.
ஆனா மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம் ஆ
மாம்பழம்லாம் அழுகாது. மாம் மாம்பழமும் அழுகாது. இதுல இன்னொரு விஷயம், மாம்பழம் வந்து அழுக வாய்ப்பு இருக்காது. அழுகும் ஒரு குறிப்பிட்ட இப்போ ஒரு பொருளை வந்து ரொம்ப நேரம் வச்சிருந்தோம்னா, ரொம்ப ஒரு மாதம் ஒரு ஒரு பொருளை வந்து ஒரு மாதம் பயன்படுத்தாமல் வைத்திருந்தோம்னா சேதம் சேதமாகி போயிரும்ல. அது ஒரு குறிப்பிட்ட கால வரையறை இருக்கிறது. அப்போ குறிப்பிட்ட கால வரையறை வருகின்ற பொழுது அந்த பழத்தை எடுத்து நாம் சாப்பிடலாம். மா பழ வாழைக்கு ஏன் முக்கனின்னு சொல்றாங்க அப்படின்னா, வாதம் பித்தம் கபம் என்று சொல்லக்கூடிய மூன்று தன்மைகளுக்கும் இது மருந்தாக செயல்படுகிறது.
மா, பலா, வாழை மூன்றும்.
ஆமா, இது மூன்றும் வாதம் பித்தம் கபத்திற்கு மருந்தாக செயல்படுவதால் இதை முக்கனி என்று வைத்திருக்கிறார்கள். அப்ப அந்த அடிப்படையில இந்த பழங்கள் மட்டும்தான் கனிந்து செயல்படக்கூடியது. மற்ற பழங்கள் கனியாமல் அப்படியே ஒரு அழுகிய நிலைக்கு சென்றது. இப்போ மாப்பழ வாழையில அழுகுமான்னு கேட்டீங்கன்னா அழுகும். ஒரு குறிப்பிட்ட கால வரையில என்ன செய்யும், அழுகி போயிடும். ஆனால் குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு அது என்ன செய்யும், கனியாக கனிந்து தான் இருக்கும். அந்த கனிந்த பழத்தை நாம் சாப்பிட முடியும். ஆனால் ஆப்பிள் வச்சோம்னா சாப்பிட முடியாது, திராட்சையை வச்சோம்னா சாப்பிட முடியாது, அது அழுகி போயிடும். அப்போ அழுகாமல் இருப்பதனால் அதற்கு முக்கனி என்று பெயர் வைத்தார்கள். அதோட அதோட வாதம் பித்தம் கபத்திற்கு மருந்தாக செயல்படுவதாலும் இதை முக்கனி என்று பெயர் வைத்திருக்கிறார்.